வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோடய பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நம்மளோட பக்கத்து கண்ட்ரியான China உலகத்தோட இரண்டாவது மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டில் மேற்கு பகுதியில் வெறும் 6% மக்கள் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? 94% சைனர்கள் வந்து நாட்டோட கிழக்கு பகுதியில் தான் வசிச்சுட்டு வராங்க. Huhyang line அப்படின்னா என்னங்கிறத பற்றியும் நம்ம இந்த எபிசோட் முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, China உலகத்தோட ரெண்டாவது அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடு நம்ம நாட்டுக்கு அப்புறமா. அப்படிப்பட்ட பெரிய நிலப்பரப்பு கொண்ட இந்த நாட்டில் வந்து 94% மக்கள் வந்து நாட்டோட கிழக்கு பகுதிகளில் தான் வாழ்கிறாங்க. மேற்கு பகுதிகளில் வந்து வெறும் 6% தான் வாழ்கிறாங்க. இந்த வித்தியாசம் வந்து 1935 வரைக்கும் யாருக்குமே தெரியாமல் தான் இருந்துச்சு. ஆனால் 1935 Chinese டெமோகிராஃபர் Huhyang அப்படிங்கிறவர் வந்து நிறைய இடத்துக்கு வந்து அவர் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக சுற்றும் போது வந்து இந்த வித்தியாசத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. மேற்கு பகுதிகளில் வந்து ரொம்ப குறைவான மக்கள் இருக்கிறதையும் கிழக்கு பகுதிகளில் தான் அதிகமான மக்கள் வந்து வசிச்சுட்டு வரதையும் கண்டுபிடிக்கிறாரு. அப்போ அவர் வந்து ஒரு லைனை வந்து டிஃபைன் பண்ணுறாரு. அந்த லைனோட பேர் தான் வந்து Huhyang line. இந்த லைனை தான் இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. China வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. China வோட மேற்கு பகுதிகளில் வந்து வெறும் 6% மக்களும் கிழக்கு பகுதியில் வந்து 94% மக்களும் இருக்கிறாங்க. ஸோ மக்களை நண்பர்களை நம்ம வந்து China வோட கிழக்கு பகுதிகளில் ஏன் 94% மக்கள் வசிக்கிறாங்கங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இதுக்கான 3 ரீசன்ஸ் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, climate and geography. Climate சுற்றுச்சூழல், அவங்களோட புவியியல் அமைவிடம், அது வந்து கிழக்கு பகுதியெலாம் நல்லா இருக்குது. அண்ட் ரிசோர்ஸஸ், ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரிசோர்ஸஸ், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சர், அந்த மக்களோட கலாச்சாரம். இது மூணும் வந்து கிழக்கு பகுதிகளில் நல்லா இருக்கிறது தான் சொல்கிறாங்க. ஏன்னா கிழக்கு பகுதிகள் வந்து மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற பகுதிகளாக இருக்குது. மக்கள் வாழ என்ன தேவை? பெரும்பாலும் உயிருள்ள நிலங்கள், விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற நிலங்கள், நீர், காற்று அண்ட் டெவலப்மெண்ட், இது எல்லாமே இந்த இடத்துல தான் இருந்துட்டு வருது. உலகத்தோட நீளமான நதிகளான Yellow River and the Yangtze River அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து China வோட கிழக்கு பகுதிகளில் தான் பாயுது. China வோட வடகிழக்கு பகுதிகளில் வந்து கிளைமேட் வந்து எப்போதுமே நல்ல வார்மாக இருக்கிறதாகவும் அந்த இடத்துல மழை அதிகமாக பெய்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒரு இடத்துல நல்லா மழை பெஞ்சுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக விவசாயம் செழிக்கும், டெவலப்மெண்ட்டு வந்து நல்லா இருக்கிறோம், டெவலப்மெண்ட் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ வெஸ்ட்டு சைடில் வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் இல்லை. அது ஏங்கிறத வந்து பார்ப்போம். வெஸ்ட்டு சைடு வந்து சகாரா பாலைவனத்தை விட பல மடங்கு டேஞ்சரானதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெஸ்ட்டு சைடோட டெம்பரேச்சர் வந்து விண்டர் சீசனில் -40 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் இருக்குமா, -40 டிகிரி ஃபேரன்ஹீட் வரைக்கும் போயிருமா. அதே மாதிரி வெயில் காலத்தில் வந்து வெயில் வந்து சுட்டெரி 113 ஃபேரன்ஹீட் வரைக்கும் போயிடுறதா சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையால் மக்கள் வந்து அங்கே அதிகமாக வாழ்கிறதில்ல. இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெயின் ஷேடோ எஃபெக்ட், அதனால தான் இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ரெயின் ஷேடோ எஃபெக்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மலை மேகங்கள், அதாவது நம்மளுடைய இந்தியாவோட வெஸ்ட் பகுதிகள், மேற்கு பகுதிகளிலிருந்து புறப்பட்டு இப்போ அந்த நாட்டுக்கு செல்லும்போது நடுவில் நம்மளோட ஹிமாலயாஸ் இருக்குது, அதாவது இமயமலைகள் இருக்கிறதுனால அந்த பக்கம் இருக்கிற China வோட மேற்கு பகுதிகளில் வந்து மழை பெய்யறதில்ல. ஏன்னா ஹிமாலயா வந்து இங்கே போகிற மலை மேகங்களை தடுத்து வச்சுருக்கிறதுனால அந்த பக்கம் China வோட மேற்கு பகுதிகளில் வந்து மழை பெய்யறதில்ல. அதனால் China வோட மேற்கு பகுதிகள் வந்து பெரும்பாலும் பாலைவனங்களால் நிறைஞ்சிருக்கு. முக்கியமான 3 பாலைவனங்கள் வந்து அங்கே இருக்குது. அதாவது Tibetian Pleatu அந்த பாலைவனம் அங்கே இருக்குது. அதே மாதிரி ரெண்டாவது பாலைவனம் தக்லாமன் டெசர்ட், சாரி தக்லா மக்கான் டெசர்ட். மூணாவது டெசர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோபி டெசர்ட். இந்த 3 பயங்கரமான டெசர்ட்ஸ் வந்து China வோட மேற்கு பகுதிகளில் தான் இருக்குது. அதனால தான் பெரும்பாலான மக்கள் வந்து China வோட மேற்கு பகுதிகளில் வசிக்கிறதில்ல. தக்லாமக்கான் அப்படிங்கிற டெசர்ட்டில் வந்து பெரிய நிலப்பரப்பு கொண்ட இந்த பாலைவனத்தில் வந்து வெறும் 200 மக்கள் தான் வசிச்சுட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இந்த ரீசன்னால தான் China வோட மேற்கு பகுதியில் வந்து பாலைவனங்களால் நிறைஞ்சிருக்கிறதுனால பெரும்பாலான மக்கள் அங்கே வசிக்க முடியறதில்ல. ஈஸ்ட் பகுதிகள் வந்து நல்லா மழை பெய்கிற பகுதி, விவசாயம் செழிக்கிற பகுதி, அதாவது டெவலப்மெண்ட்டாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால மக்கள் வந்து 94% மக்கள் வந்து அந்த பகுதியை சூஸ் பண்ணி அங்கே வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ நண்பர்களே, இதுதான் டிஃப்ரென்ஷியேட்டுக்கான காரணம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நண்பர்கள், நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.